என் குழந்தையே, காலம் உன்னை சோதித்தது உண்மை. ஆனால் காலத்தை கட்டுப்படுத்தும் நான் உன்னை ஒருபொழுதும் கைவிடவில்லை. இன்னும் மூன்று மணி நேரத்தில் உன் மனதை மகிழ்விக்கும் மூன்று இனிய செய்திகளை உன் வாழ்க்கையை நோக்கி அனுப்புகிறேன். நீ காத்திருந்த பதில், நீ எதிர்பார்த்த அந்த அழைப்பு, நீ மனதில் கொண்டிருந்த அந்த ஆசை இன்று திடீரென ஒளியாக வெளிப்பட போகிறது. நீ நினைத்தாய் உன் வாழ்க்கை உன்னை கஷ்டப்படுத்துகிறது என்று. ஆனால் வெற்றி நேரம் உன்னை பார்த்து இப்பொழுது வந்து விட்டது. உன் அருகில் நெருங்கி உன் உழைப்பிற்கு மிகுந்த மதிப்பு கிடைக்கும். நீ செய்த சிறிய சிறிய முயற்சிகள் கூட வீணாக்கப்படவில்லை என்பதன் அர்த்தம் இப்பொழுது நீ உணர்வாய். யாரும் கவனிக்கவில்லையே என்று நீ நினைத்தாய். ஆனால் நான் கவனித்ததை ஏனோ நீ அறியவில்லை. உனக்கு நல்ல பலனும் மதிப்பும் மரியாதையும் உன் வீட்டு வாசலை இப்பொழுது தட்டும் என்பது முதல் இனிமையான செய்தி. உறவுகளில் இருந்த குழப்பம் தெளிவாகும். பேசாமல் நீண்ட நாள் உன்னை வருத்தத்திற்கு உட்படுத்திய அந்த ஒரு நபர் இப்பொழுது உன்னை சரியாக புரிந்து கொண்டு உண்மையை உணர்ந்து உன் இதயத்தில் இருக்கின்ற அந்த பாரத்தை கரைக்க வந்து விட்டார். மன்னிப்பு மலரும் இடத்தில் அமைதி பிறக்கும் என்பது உன் விஷயத்தில் நிஜமாக போகிறது. இரண்டாவது நற்செய்தி இது சம்பந்தப்பட்டதாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உன் எதிர்காலத்தை பற்றிய நல்ல மாற்றம். வாழ்க்கையில் கஷ்டமே பெருமளவு இருந்ததை பார்த்த நான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் மிகுந்த இன்பத்தை நீ அனுபவிக்கப் போவதை பார்க்க போகிறேன். நீண்ட நாட்களாக சரியான முடிவு கிடைக்காமல் இருந்தது ஒரு விஷயத்தில் இப்பொழுது அது சம்பந்தமாக நல்லதொரு முடிவு கிடைத்து உன் வாழ்க்கைக்கு பெரும் மகிழ்ச்சியை அது கொண்டு வந்து சேர்க்கும். பக்தனே, பயம் உன் நண்பன் அல்ல, அது உன் நம்பிக்கையை கவர முயலும் நிழல். ஆனால் நீ ஒளியை நோக்கி நடந்தால் நிழல் பின்னால் போகும். இன்று உன் உள்ளத்தில் நம்பிக்கை தீபம் ஏற்றிவை, நாளை உன் வழியில் நானே நிற்பேன். வாழ்க்கை என்பது ஒரே நேரத்தில் அனைத்தையும் தராது. ஆனால் அது ஒவ்வொரு கட்டமாக தரும். அந்த ஒவ்வொரு கட்டத்திலும் நீ வளர வேண்டும் என்பதுதான் என் விருப்பம். சிரமம் வந்தால் அது உன்னை பலமாக்க என்பதை தெரிந்து கொள். தாமதம் வந்தால் அது உன்னை பொறுமையாக்க என்பதை தெரிந்து கொள். இன்று முதல் உன் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடு. எனக்கு முடியாது என்பதற்கு பதில் நான் முயற்சி செய்கிறேன் என்று சொல். உன் மனதில் நன்றி உணர்வு இருந்தால் அதில் என் அருள் நிரம்பி இருக்கும். நன்றி சொல்பவனை எப்பொழுதும் நான் வாழ்வில் குறைய விட மாட்டேன். ஒவ்வொரு நாளும் இனிமேல் நீ அமைதியான உறக்கத்தை காண்பாய். ஒவ்வொரு நாள் விடியலிலும் நல்லதான செய்தி உன் செவி வந்து சேரும்.
நான் உன்னை விட்டுவிடவில்லை, தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்றேன். உன் இதயம் இனிமையாகும். மூன்று நல்ல செய்திகள் இப்பொழுது உன்னை வந்து சேரும். நீ சிரிப்பாய், நீ நன்றி சொல்வாய். உன் கஷ்டம் எதுவும் வீணில்லை என்பதை உணர்வாய். நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் இனிமை தொடங்கிவிட்டது. நல்லது நடக்கும்.